ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க, நான் தான் உங்கள் தனம் வெங்கடாஜலம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்களா? நம்ம மாமா வீட்டு காட்டுக்கு தான். பாருங்கள், இது எங்கள் தங்கச்சி பையன். தக்காளி காட்டில் தக்காளி பறிக்கலான்னு போனோம். அங்கே பார்த்தா பயங்கரமான வெயில். இல்லை, நானும் தான் தக்காளி பறிப்பேன்னு வந்தான். அப்போ பாரு தம்பி பாரா வீடியோக்குள்ளன்னு காமிச்சேன். அவனும் ஹாய் சொன்னான். அப்போவும் நான் திரும்பவும் வந்தேன். அவனும் திரும்பவும் வந்து என் கூடயே தக்காளி பறிக்கலான்னு வந்தான். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தக்காளி பறிச்சிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ வெயில் பயங்கரமான வெயிலுங்கிறதுனால செடிங்கெல்லாம் கொஞ்சம் வறட்சியாக தெரியுது. பாருங்கள், என் கூடவே எங்கள் தங்கச்சி பையனும் சேர்ந்து பொறிச்சிக்கிறான். எவ்வளோ வெயிலில் அந்த தக்காளி பழத்தை எனக்கு வீடியோவுக்கு நீயும் காமி தம்பி அப்படின்னு அதனால் காமிச்சிட்டு இருக்கிறான். அதை தொடர்ந்து வாங்க நம்ம கத்திரிக்காய் காடு, அப்புறம் காலிஃப்ளவர் செடி வச்சுருந்தோம். காலிஃப்ளவரை திரும்ப அது அடுத்தபடியாக ஒரு தக்காளி செடி வச்சுருந்தோம். இதெல்லாம் தொடர்ந்து மிளகாய் செடி இதெல்லாம் ஒரு தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. பாருங்க, கத்திரிக்காய் செடி 1-2 தான் காய்க்குது. அதை தொடர்ந்து பறிக்கலாம் அப்படின்னு சொன்னால் பாரு, காலிஃப்ளவர் செடி நாங்கள் ஊனியிருந்தோம். ஆனால் அந்த காலிஃப்ளவர் செடியில் எல்லாம் கோழிங்க கொத்திடுச்சு. ஏன்னா அங்கே காடாக இருக்கிறதுனால கோழிங்கெல்லாம் கொத்தி எல்லாம் சாப்பிட்ருச்சு. ஆனால் கத்திரி செடியை அதால் கொத்த முடியல. அதனால் நான், எங்கள் தங்கச்சி பையன், எங்கள் தங்கச்சி 3 பேரும் பொறுக்கணும். ஆனால் அங்கே பயங்கரமான வெயில், வெயில் மட்டும் இல்லை, எறும்பும் இருக்குது. அதை விடவே பாருங்கள், நம்ம காட்டை சுற்றி காமிச்சிட்டு இருக்கிறோம் பாருங்கள். தக்காளி காட்டுக்கு உடனே திரும்ப தக்காளி நம்ம இன்னொரு ஐட்டம் வச்சுருந்தோம் இல்லையா, சிரிஞ்சிரும் தக்காளி தான் அதில் இருக்குது, இன்னும் பழுக்கலை. ஆனால் அது வீடியோ காமிக்கலாம், வீடியோவுக்காக காமிக்கலாம் அப்படின்னு வந்து காமிச்சிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா? அதை தொடர்ந்து வாங்க காலிஃப்ளவர் செடி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நாங்கள் சின்ன வயசுலேருந்து வளர்ந்த வந்த இடம் இந்த இடம்தான். அங்கே பாருங்கள், மிளகாய் செடியெல்லாம் இருந்துச்சு. மிளகாய் செடியெல்லாம் கோழி கொத்திடுச்சு. அதுக்கப்புறம் அதையே தொடர்ந்து பாருங்கள், காலிஃப்ளவர் செடியும் வச்சுருந்தோம். அங்கங்கே காலிஃப்ளவர் ஊனியிருந்தோம். காலிஃப்ளவர் எல்லாம் கொத்திடுச்சு. பூ வைக்கிற பக்கமாகவே கொத்திடுச்சு. அப்புறம் கத்திரிக்காய் இருந்துச்சா, நம்ம குழம்புக்கு கத்திரிக்காய் வேணும், சரி கொஞ்சம் பொறுக்கிட்டு போகலாம் அப்படின்னு கத்திரிக்காய் 1-2 இருக்கிறத நாங்கள் பொறுக்கினோம். கூடவே எங்கள் தங்கச்சி பையனும் எங்கள் தங்கச்சி வந்திருந்தாங்க.
வா தம்பி கத்திரிக்காய் பொறிக்கலாம் அப்படின்னு பொறிச்சிட்டு இருந்தோம். பெரியம்மா வீடியோ என்னையும் போடுங்க பார்க்கலாம் அப்படின்றதுனால தம்பியும் வீடியோவுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தோம். அவங்களுக்கெல்லாம் வீடியோவில் தெரியும்னு ஒரு ஆசை. அதனால் உங்கள் காட்டில் கத்திரிக்காய் போட்டிருக்கிறீங்களான்னு நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, ஏதோ ஒன்று ரெண்டு தான் கத்திரிக்காய் இருக்குது, நம்ம கத்திரிக்காயே இல்லை. சரி, இருந்தாலும் நம்ம குழம்புக்கு நம்ம தேவைக்காக இப்போதைக்கு நம்ம பொறித்து குழம்பு வச்சுக்கலான்னு பொறிச்சிட்டு இருக்கோம். டாட்டா பாய். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வேறு அதே நம்ம காட்டிலேயே திரும்பவும் வீடியோ போடுவோம், தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் எவ்வளோ கத்திரிக்காய். ஆனால் அதிகமாக சொத்த கத்திரிக்காய் இருக்குது. கழித்து நம்ம நல்ல கத்திரிக்காய் மட்டும்தான் குழம்பு வைக்கணும். வாங்க பார்க்கலாம். இதாங்க நம்ம கத்திரிக்காய் தோட்டம். எப்படி நம்ம தோட்டத்தெலாம் எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். வாங்க நம்ம கத்திரிக்காய் தோட்டத்தை பார்ப்போம். Thank you, thank you.